இப்ப இந்த ராசிபுரத்தோட புது பஸ் ஸ்டாண்ட் பாத்தீங்கன்னா அனப்பாளையம் ஏரியாவுக்கு மாத்தலாம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
சரிங்க, இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன குறைச்சலா இருக்குது, ஏன் மாத்துறீங்க? பாத்தீங்கன்னா டிவிஎஸ் கம்பெனிலேருந்து பாத்தீங்கன்னா வாசி மகால் வரையும் வந்துங்க ரொம்ப குறுகிய சாலையா இருக்குது.
ஆ, அதான் காரணம்.
அதை வந்து கொஞ்சம் அகலம் பண்ணி இந்த வெளியே இருக்கிற கடை பூரா எல்லாம் காலி பண்ணாங்களா பஸ் ஸ்டாண்டு விரிவாக்கம் பெருசாகி போயிடும். இதுல வந்து மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது.
இங்க இருந்து அங்க மாத்த வேணாம், இங்க இருக்கிற சாலையை சரி பண்ணாவே போதும்.
இங்க இருக்கிற சாலையை ஆ சாலை இது பண்ணாவே போதும்.
இங்க இருக்கிற சாலையை சரி
ஆமாங்க. எங்க இருந்தாலும் பாத்தீங்கன்னா இங்க இருந்து மூணு கிலோமீட்டர், இங்க இருந்து கேட்டுக்கு போனா நாலு கிலோமீட்டர், இங்க இருந்து பெரிய ரோடு போனா ரெண்டு கிலோமீட்டர். ஆத்தூர் பஸ்லாம் என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பா இப்ப சேலம் போகணும், பெரிய ரோடு போகணும், இல்ல அனப்பாளையம் போகணும்.
கண்டிப்பா சேலம் சே ஆமாங்க, அனப்பாளையம் போகணும். இங்க இருந்து அதுக்கு ஒரு கொண்டு போய் விட போகணும். இல்லைன்னா இங்க டவுன் பஸ் பிடிச்சி இங்க பெரிய ரோட்டுக்கு போகணும். இப்ப நாமக்கல் போற மாதிரி இருந்தா கேட்டு போய் ஆகணும். சேலம் போறதுனால சேலம் பஸ்ஸுக்கு வராது. நம்ம அனப்பாளையம் ஏரிக்கு போகணும், இல்லைன்னா ஏடிஸ்ட்டு போகணும், இல்லைன்னா கேட்டுக்கு தான் போய் ஆகணும். இது மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை எங்களோட கருத்து. இது மாத்தினாங்களா ராசிபுரம் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற வியாபாரமும் போயிடும், மக்கள்கிட்ட இருக்கிற நன்மதிப்பு எல்லாமே கெட்ட பேர் ஆகி போயிடும்.